இன்றைய நாளிலே நாங்கள் என்ன விடய பரப்பை பற்றி கதைக்க போகிறோம்? இன்றைய தலைப்பு என்ன என்று பார்த்தால், அந்த நேற்றைய தினம் நீரிழிவு நோய் தினமாக அனுஷ்டிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த விடயத்தை பற்றி நேற்றைய தினம் கதைக்காதபடினால் இன்றைய நாள் அந்த விடயத்தை பற்றி கதைக்கலாம். அதாவது நாட்டிலே ஐவரில் ஒருவருக்கு நீரிழிவு என்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டிருப்பதாக இப்பொழுது ஆய்வுகள் சொல்லியிருக்கிறது. பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் இந்த செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஐவரில் ஒருவருக்கு நீரிழிவு, இது எவ்வளவு தூரத்துக்கு பாரதூரமான ஒரு விடயமாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விடயம். ஏனென்றால் இன்று நீரிழிவு நோய் என்பது எல்லா இடமுமே பல்கி பெருகி கூடிக்கொண்டுதான் இருக்கிறது. சிறு பிறக்கின்ற குழந்தைக்கு நீரிழிவு நோய், அதாவது டயபெட்டிஸ் சொல்லுகின்ற அளவிற்கு நிலைமை இருக்கிறது. ஏனென்றால் அது பெற்றோருடைய அந்த DNA கடத்துகையினூடாக இந்த மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே பிள்ளைகளுக்கு மரபு ரீதியாக இந்த வருத்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. முன்னைய காலங்களிலே வசதி படைத்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த நோய். அதனால் தான் இந்த சொல்வார்கள் ஆடம்பரமான நோய் அல்லது சுகர் என்று சொல்வார்கள். ஆடம்பரமான வருத்தம், அதிக இனிப்பு சாப்பிடுவதனால் தான் வரும். கண்ட உணவுகளையும் கண்ட பாட்டுக்கு அளவு கணக்கில்லாமல் சாப்பிடுவதனால் அந்த நோய் வந்ததாக சொன்னார்கள். என்ன காரணம் என்றால், எதையுமே நாங்கள் அளவுகள் இல்லாமல் அளவுக்கு அதிகமாக சாப்பிடுகின்ற பொழுது அது எங்கள் உடலை பாதிக்கிறது. அது முன்னைய காலங்களிலே எல்லோருமே வசதியான ஒரு நிலைப்பாட்டிலே இருந்திருக்க மாட்டார்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு வர்க்கத்தினர் மட்டும்தான் அதிக வசதியுடையவர்களாக இருந்திருப்பார்கள். அதனால் அவர்கள் எல்லா பண்டங்களையும் எல்லா இனிப்புகளையும் எல்லா சுவைகளையும் அவர்கள் விரும்பி உண்டிருப்பார்கள். அதில் இனிப்பு சுவை இன்னும் கூடுதலாக சாப்பிட்டிருப்பார்கள். அதனால் சுகர் வருத்தம், இனிப்பு வருத்தம் என்றெல்லாம் சொன்னார்கள். அதனால் அவர்களுக்கு அந்த வருத்தம் வந்ததுன்னு சொன்னார்கள். என்றால் அவர்களுக்கு உடல் உழைப்பும் குறைவாக இருந்திருக்கும். ஆனால் இன்று ஒட்டுமொத்தமாகவே பலருக்கும் இந்த நோய் இருக்கிறது என்றால் இங்கே என்ன விடயம் என்றால், எல்லோரும் பணக்காரர்கள் ஆகிவிட்டார்கள் நீங்கள் கேட்கக்கூடாது. அது இன்னொரு புறம். என்ன காரணம் என்றால் உடல் உழைப்பு இல்லை என்பதுதான் இங்கே காரணம். நாங்கள் உண்கின்ற உணவுக்கு ஏற்ற உடலை களைப்படைய செய்து வேலை செய்வது இல்லை, வியர்வை சிந்தி வேலை செய்வதில்லை என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. முன்னைய காலங்களிலே விவசாயம் சார்ந்து வேலை செய்தார்கள். உடல் சார்ந்து இயக்கங்கள் அதிகமாக இருந்தது. நீரை அள்ள வேண்டும், கிணற்றிலிருந்து கப்பி போட்டு நீர் அள்ள வேண்டும். உலக்கையிலே தான் உடலிலே நாங்கள் மாவடிப்பான சம்பல் அடிப்பான ஒரு உடலுக்கான உழைப்பு, களைத்து விறகு கொத்துகின்ற முறைகள் எல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைய வாழ்க்கை முறை அப்படி இல்லை. கேஸை பற்ற வைத்தால் உணவு சமைக்கலாம், மோட்டரை போட்டால் தண்ணீர் அப்படியே வரும். இன்று விவசாய செய்களுக்கெல்லாம் புதிய நவீன மிஷின்கள் எல்லாம் வந்துவிட்டது. ஆகவே உடல் என்பது இன்று இளைக்காமல், அதாவது கொழுத்து இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு தான் பலருக்கும் இருக்கிறது. உடலை நாங்கள் இளைப்பதற்கு எந்தவித ஒரு பயிற்சி முறைகளையும் கொடுக்கவில்லை. அதனால் தான் இந்த நீரிழிவு தொற்றிக் கொண்டிருக்கிறது எங்களுக்குள். இது ஒரு தொற்று நோய் அல்ல, ஆனால் நாங்கள் அதை தொற்றியாக வைத்திருக்கிறோம். அதுதான் உண்மை. ஆகவே இவ்வாறான இந்த நீரிழிவு நோய் மாற்றப்பட வேண்டும் அல்லது இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும் என்றால் அது எங்களுடைய சுய கட்டுப்பாட்டுக்குள் தான் தங்கியிருக்கிறது. நாங்கள் உண்கின்ற உணவு முறைகள், நாங்கள் செய்கின்ற செயற்பாடுகள், எங்களுடைய பயிற்சி முறைகளிலே தான் அது கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே பார்த்தால் இங்கே இந்த தகவலின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது 73% அதிகரிப்பு அண்மையிலே ஆய்வுகளின் அடிப்படையிலே ஏற்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே முதல் இருந்த காலத்தை விட இப்பொழுது 73% இந்த நோய் அதிகரிப்பாக மாறியிருக்கிறது. எவ்வளவு பேருக்கு இந்த நோய்கள் என்று இருக்கிறது என்பதை நாங்கள் இதில் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையில் இந்த பாதிப்பு 23% தொடக்கம் 30% வரை அதிகரித்திருக்கிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. உலகளவில் நீரிழிவு நோயாளிகளுடைய எண்ணிக்கை 73% இருந்தால் இலங்கையை பொறுத்தவரை 23 தொடக்கம் 30% அமைந்திருக்கிறது. நீரிழிவு தொடர்பான குருட்டுத்தன்மை மற்றும் பார்வை குறைபாடு காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் 923 மில்லியன் ரூபாய் வருமான இழப்பு ஏற்படுவதாகவும் மதிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே நீரிழிவு நோய் வந்து எவ்வளவு தூரத்துக்கு கண்ணை பாதிக்கிறது என்பதும் இந்த விடயத்திலிருந்து நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், எங்களுக்கு நீரிழிவு நோய் ஆரம்ப கட்ட அறிகுறிகள் உங்களுக்கு தெரியும். அதிகமாக நீர் குடிக்க வேண்டும் என்று தோன்றும், சலம் அதாவது சிறுநீர் கழிப்பது அடிக்கடி நீங்கள் சிறுநீர் கழிப்பதாக தோன்றும், கழிக்க வேண்டும். பசித்தன்மை இருக்கும் அல்லது இயலாமைத்தன்மை இருக்கும், உடல் சோர்வாக இருக்கும், உடல் மெலிவு ஏற்படும், திடீரென உடம்பு குறைவு அதாவது மெலிந்து போன்ற தன்மைகள் இருக்கும். இப்படியான அறிகுறி வருகின்ற பொழுதே வந்து நாங்கள் உணவு கட்டுப்பாடுகள், வாழ்க்கை முறை மாற்றங்களிலே கொஞ்சம் சில உடற்பயிற்சி வகைகளெல்லாம் தேர்ந்தெடுத்து உடலை நல்ல ஒரு செயற்பாட்டிலே வைத்திருந்தால் அவை மாற்றம் வருவதற்கு வழி இருக்கிறது இல்லையா?
நிச்சயமாக நான் சொன்னது போலே வந்து பல விடயங்கள் இந்த நீரிழிவு நோயால் வந்து பல விடயங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த நீரிழிவு நோயை அடிப்படையாக கொண்டே பல நோய்களும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்று சொல்லி நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். இவற்றை வந்து எவ்வாறு நாங்கள் சரி செய்து கொள்ள முடியும்? அது மாத்திரமல்லாமல் வந்து இந்த நீரிழிவு நோயை வந்து வர முன்னரே எவ்வாறு நாங்கள் காக்க முடியும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது பல விடயங்களை நாங்கள் சொல்லிக் கொண்டு போகலாம். குறிப்பாக எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களில் நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். உணவு பழக்க வழக்கம் தான் எங்களுடைய வாழ்க்கையில் பல நோய்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகிய வந்து ஒரு கட்டுப்பாடான உணவுகள், நாங்கள் நேர அட்டவணையின்படி வந்து உணவுகளை தயாரித்து உண்ணுகின்ற போது அது எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் உடற்பயிற்சி என்கின்ற ஒரு விடயம் இயற்கையான ஒரு விடயமாக இருக்கின்றது, அநேகருக்கு தேவைப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. உடற்பயிற்சி வந்து தினம்தோறும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட 10 நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்கிறீர்கள் என்று சொன்னால் தொடர்ந்தும் வந்து உடற்பயிற்சி செய்ய பழகுங்கள். சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட உடல் எடை அதிகரித்ததன் பிற்பாடு வந்து உடற்பயிற்சி செய்வார்கள், பின்னர் ஒரு சிறிது காலத்திற்கு பின்னராக அதனை மறந்து விடுவார்கள். இவ்வாறு இருக்காமல் வந்து தொடர்ச்சியாக உடற்பயிற்சி செய்யுங்கள். அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு மிக மிக ஏற்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்க்கின்ற போது இந்த யோகாவாக இருக்கட்டும், தியானம் போன்ற பல விடயங்களில் நீங்கள் ஈடுபட்டுக் கொள்ளுங்கள். அது மனதுக்கு மாத்திரமல்லாமல் வந்து உடலுக்கும் ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த நீரிழிவு நோய் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது சர்க்கரை சர்க்கரை நோய் என்று கூட நாங்கள் இதனை சொல்லிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் உணவில் எடுக்கின்ற சர்க்கரையின் அளவை நாங்கள் இதனை குறைத்துக் கொள்வதன் ஊடாக வந்து நாங்கள் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே ஆரம்பத்திலிருந்து நாங்கள் உணவு வகைகளில் கவனம் செலுத்துவோம், நீரிழிவு நோயிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று அன்புடன் கலின்ஸ்டர் ஜெயக்குமார் மற்றும்
குணம் துஷ்யந்தன். நன்றி.